ஓடம் ஏறலாம் கண்ணனுடன் ஓடம் ஏறலாம், ஓடம் ஏறலாம் கண்ணனுடன் ஓடம் ஏறலாம். கண்ண நாமம் சொல்லலாம் வாழ்க்கை கடலை கடக்கலாம். கண்ண நாமம் சொல்லலாம் வாழ்க்கை கடலை கடக்கலாம். கண்ண நாமம் என்னும் துடுப்பு துன்பம் தன்னை விரட்டுமே. கண்ண நாமம் என்னும் துடுப்பு துன்பம் தன்னை விரட்டுமே. ஓடம் ஏறலாம் கண்ணனுடன் ஓடம் ஏறலாம். பாவை சொல்கிறாள் தெரு பாவை சொல்கிறாள். கண்ணனை நினைத்து அவள் நோன்பு நோக்க வேண்டியே. பாவை சொல்கிறாள் தெரு பாவை சொல்கிறாள். கண்ணனை நினைத்து அவள் நோன்பு நோக்க வேண்டியே. தோழிகளை எழுப்பி அவள் ஓடத்திலே ஏற்றினாள். தோழிகளை எழுப்பி அவள் ஓடத்திலே ஏற்றினாள். ஓடம் ஏறலாம் கண்ணனுடன் ஓடம் ஏறலாம். இருளை கடக்கலாம் அஞ்ஞான இருளை கடக்கலாம். இருளை கடக்கலாம் அஞ்ஞான இருளை கடக்கலாம். ஞானமென்னும் தீபத்தின் ஒளியிலே செல்லலாம். ஞானமென்னும் தீபத்தின் ஒளியிலே செல்லலாம். கண்ணன் பாதம் பற்றியே நாமுமே செல்லலாம். கண்ணன் பாதம் பற்றியே நாமுமே செல்லலாம். ஓடம் ஏறலாம் கண்ணனுடன் ஓடம் ஏறலாம். ஓடம் ஏறலாம் கண்ணனுடன் ஓடம் ஏறலாம். ஓடம் ஏறலாம் கண்ணனுடன் ஓடம் ஏறலாம்.